இன்னைக்கு மதியம் லஞ்சுக்கு என்னடா சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். வீட்டில் வெஜிடபிள்ஸுமே இல்லை. அதனால நம்மளே போய் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லி அம்மா கடைக்கு தான் போயிருந்தேன். அம்மா கடைக்கு பக்கத்தில் தான் காய்கறி கடை.
அங்கே
மொச்சக்காய் இருந்தது. மொச்சக்காய் சீசன் டைமில் சாப்பிட்டாதான், அதனால வாங்கி அம்மாவே எனக்கு அங்கே உரிச்சு கொடுத்து அனுப்பிட்டாங்க.
நான் சிம்பிளாக ரசம் வச்சு மொச்சக்காவை கூட்டு மாதிரி தான் வச்சுருந்தேன். மொச்சக்காவை குக்கரில் சேர்த்து உப்பு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். கடாயில் ஆயில், கடுகுளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதங்கினதும் வேக வச்ச மொச்சக்காவை சேர்த்து கூடவே மல்லித்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்து கொதிக்க விடணும்.
இப்போ இது கொதிச்சுட்டு இருக்க நேரத்துக்குள்ள ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு ஹாஃப் ஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு பட்டை சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றி தண்ணி நல்லா இஞ்சி கூட்டு பதத்துக்கு வந்ததுமே இறக்கிடலாம். தண்ணி எல்லாமே இஞ்சி இந்த பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் கூட்டாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது எப்படி சாதத்துக்கு கூடவும் பரட்டி சாப்பிடலாம். ஆனால் நான் ரசத்துக்கு தான் இது சைட் டிஷ்ஷாக வச்சிருக்கேன். மொச்சக்காய் வாங்கினீங்கன்னா நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஒரு பத்து நாளாவே வீட்டில் புழக்கம் இல்லாதனால வாசல்ல அங்கங்கே எலி பெருச்சாலியெல்லாம் குழி தோண்டி வச்சிருச்சு. இன்னைக்கு அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு வாசலை கூட்டி தண்ணி தெளிச்சதுக்கு அப்புறம் தான் வாசல் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு.